அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். இன்று ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை வேளச்சேரியில் உள்ள அம்மா திருமண மண்டபத்தில் சி ராஜலட்சுமி அவர்களின் தமிழ் கவி மன்றம் நடத்திய முதலாம் ஆண்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஐயா ஆவடியார் அவர்களும் பன்முக வித்தகர் சிந்தைவாசன் அவர்களும் மற்றும் திரு வானரசன் அவர்களும் வந்திருந்து விழாவை சிறப்புற நடத்தியது மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், அதில் நடந்த கவியரங்கத்தில் கவிஞர் தலைவர் வெற்றி பேரொளி அவர்களின் தலைமையில் அடியேனும் கலந்து கொண்டு பூமி பந்தே பொன்னுலகம் என்னும் தலைப்பில் பாடிய கவிதை இதோ தங்களுக்காக. பூமி பந்தே பொன்னுலகம். பூமி பந்தே பொன்னுலகம் புரிந்து பார்த்து வாழ்ந்தால்தான், பூமி பந்தே பொன்னுலகம் புரிந்து பார்த்து வாழ்ந்தால்தான் பூமி பந்தும் பூரிக்கும், புது புது வளர்ச்சியை அது கொடுக்கும். பூமி பந்தே பொன்னுலகம் புரிந்து பார்த்து வாழ்ந்தால்தான் பூமி பந்தும் பூரிக்கும், புது புது வளர்ச்சியை அது கொடுக்கும். பூமி பந்தை சாமி என்பர், பூமி பந்தை சாமி என்பர், பொறுமை காப்பதில் பூமி என்பர். பூமி பந்தை சாமி என்பர், பொறுமை காப்பதில் பூமி என்பர். பொன்னெழில் பூக்கும் பூமி அதை கருத்தாய் நாமும் காத்தாலே, பொன்னெழில் பூக்கும் பூமி அதை கருத்தாய் நாமும் காத்தாலே, காலம் முழுதும் கை கொடுக்கும், கவலைகளின்றி வாழ வைக்கும். பொன்னெழில் பூக்கும் பூமி அதை கருத்தாய் நாமும் காத்தாலே, காலம் முழுதும் கை கொடுக்கும், கவலைகள் இன்றி வாழ வைக்கும். பருவ நிலையின் மாற்றத்தால் உருவம் கூட மாற்றம் பெறும். பருவ நிலையின் மாற்றத்தால் உருவம் கூட மாற்றம் பெறும். வானமும் பூமியும் வெவ்வேறு, வானமும் பூமியும் வெவ்வேறு. இடைவெளி அதிகம் இருந்தாலும் இடையிடை ஊடலும் கொண்டு விடும். இடைவெளி அதிகம் இருந்தாலும் இடையிடை ஊடலும் கொண்டு விடும். அடைமழையாக சில சமயம், அடைமழையாக சில சமயம் ஆங்காங்கு பெய்து அலைய வைக்கும். இடையிடை ஊடலும் கொண்டு விடும். அடைமழையாக சில சமயம் ஆங்காங்கு பெய்து அலைய வைக்கும்.
கானமும் பாடும் சில சமயம், கானமும் பாடும் சில சமயம் களிநடம் கூட அது புரியும். கானமும் பாடும் சில சமயம் களிநடம் கூட அது புரியும். அதற்கு நடக்கும் தீமையினை அழுது புலம்பி பொறுத்திருக்கும். அதற்கு நடக்கும் தீமையினை அழுது புலம்பி பொறுத்திருக்கும். அதற்கு மேலும் பொறுக்காமல் பொங்கி எழுந்து பூரிக்கும். அதற்கு மேலும் பொறுக்காமல் பொங்கி எழுந்து பூரிக்கும். புரட்டி போட்டு நம்மை தாக்கும். பொன்னு விளையிற பூமி இது, பொன்னு விளையிற பூமி இது, மண்ணை நம்பி உயிர் இருக்கு. பொன்னு விளையிற பூமி இது, மண்ணை நம்பி உயிர் இருக்கு. உண்ண உணவை கொடுப்பதனால் கண்ணாய் காத்திட வேண்டாமா? உண்ண உணவை கொடுப்பதனால் கண்ணாய் காத்திட வேண்டாமா? பூமி தாயை வணங்குகிறோம், பூமி தாயை வணங்குகின்றோம், சாமி என்றும் புகழுகின்றோம். பூமி தாயை வணங்குகின்றோம், சாமி என்றும் புகழுகின்றோம். இருந்தும் ஏனோ இப்புவியை இழிசெயல் புரிந்து கெடுக்கின்றோம். இருந்தும் ஏனோ இப்புவியை இழிசெயல் புரிந்து கெடுக்கின்றோம். இறைவன் படைத்தான் இயற்கையினை, காடும் மலையும் தான் படைத்து ஓடும் நதியையும் உண்டாக்கி உள்ளம் மகிழ்ந்து நமக்களித்தான். காடும் மலையும் தான் படைத்து ஓடும் நதியையும் உண்டாக்கி உள்ளம் மகிழ்ந்து நமக்களித்தான். ஆழிசூழ் உலகை அவன் படைத்து அதிலும் உயிர்களைத் தான் படைத்தான். ஆழிசூழ் உலகை அவன் படைத்து அதிலும் உயிர்களை தான் படைத்தான். அகிலத்து உயிர்கள் அத்தனையும் அன்னை பூமியை காத்தாலே, அகிலத்து உயிர்கள் அத்தனையும் அன்னை பூமியை காத்தாலே என்றும் நம்மை காத்திடுவாள், நன்மைகள் செய்து நலம் தருவாள். என்றும் நம்மை காத்திடுவாள், நன்மைகள் செய்து நலம் தருவாள். புன்னகை புரிந்து வாழ்ந்திடுவோம், அன்னை பூமியை வணங்கிடுவோம். புன்னகை புரிந்து வாழ்ந்திடுவோம், அன்னை பூமியை வணங்கிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.